நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறப் போகின்ற பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, அதற்குண்டான தீவிர ஏற்பாடுகளாக பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, எவ்வளோ பேர் தேர்வு எழுதுகிறாங்க, அதுக்குண்டான ஏற்பாடுகள் என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. தமிழகத்தில் வரும் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் முழு வீச்சில் செய்து வருகிறது. தமிழகத்தில் அரசு நடுநிலை மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோல வட்டார வள மைய ஆசிரியர்களும் தேர்வு செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? ஆசிரியர் தேர்வாரியம் இத்தேர்வை நடத்த அறிவிப்பு வெளியிட்டதை தொடர்ந்து பட்டதாரி ஆசிரியர் ஆர்வத்துடன் விண்ணப்பித்தனர். ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இதன் மூலம் தேர்வு செய்யப்பட்டு காலியிடங்களை நிரப்பப்படுகிறார்கள். ஏற்கனவே ஜனவரி ஏழாம் தேதி இந்த தேர்வு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஹால் டிக்கெட் இணையதளம் மூலம் டிசம்பர் மாதத்தில் தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்தனர். ஆனால் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க பாருங்கள். நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேர். சரிங்களா? அது ஞாயிற்றுக்கிழமை. இதை பார்த்து யாரும் பயந்துட வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான திறமை உங்கள் கிட்ட தான் இருக்கும். சரி, நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் எழுதுகிறாங்க. அவர்களில் ப சிறப்பு பயிற்சி வகுப்புக்கு கடந்த சில மாதங்களாக சென்று ஆயத்தமாகி வருகின்றனர். நாலாம் தேதி காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை தேர்வு நடைபெறும். நூற்றி முப்பது மையங்களில் அந்த தேர்வு வந்து எழுதுகிறாங்களாம். சரிங்களா? நூற்றி முப்பது சென்டரில் எழுதுகிறாங்க. தேர்வுக்கு இன்னும் இரண்டு நாட்களே இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர் தேர்வு முழு வீச்சில் செய்து. சரிங்களா? இது வந்து அதாவது ஓல்டு பிப்ரவரி ஒன்றாந்தேதி பேப்பர் தான், நியூஸ் தான். ஆனால் எவ்வளோ பேர் எழுதுகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் இப்போ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பேர். சரிங்களா? இந்த தகவல் தான். நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிற அதில் தேர்வு எழுத போகிற அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை மகிழ்ச்சியை தெரிவித்துக்கிறோம். சக்ஸஸ் பண்ணுங்கள். நன்றி.